அனைவருக்கும் வணக்கம். தமிழகம் TNPSC. ஸோ நம்ம இதில் பார்த்தீங்கன்னா மத்திய கூட்டுறவு வங்கி. ஸோ மத்திய கூட்டுறவு வங்கி சம்மந்தமாக நம்ம ரெகுலராக நம்ம சேனலில் வந்து வீடியோ அப்டேட் பண்ணிட்டே வந்துட்டுருக்கோம். ஸோ மத்திய கூட்டுறவு வங்கியிலிருந்தும் ஜாப் நோட்டிஃபிகேஷன், அதே மாதிரி மாநில ஆள் சேர்ப்பு நிலையம் SRBன்னு சொல்லப்படுற அதிலிருந்தும் கூடிய விரைவிலே வந்து ஜாப் நோட்டிஃபிகேஷன் அப்படின்றத வந்து அப்டேட் பண்ண போகிறாங்க. ஸோ இந்த எலெக்ஷனுக்கு ஆஃப்டர் வந்து கண்டிப்பாக நம்ம நோட்டிஃபிகேஷன் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். ஸோ ஆல்ரெடியே வந்து நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ண மந்த்து ஏப்ரல் மந்தில் வரும் அப்படின்றத சொல்லியிருந்தோம். ஆனால் வந்து எலெக்ஷன் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணதுனால கொஞ்சம் ஹோல்ட் ஆன் ஆயிடுச்சு. ஆனால் ஆல்ரெடியே எவ்வளோ வேகன்சி இருக்குது அப்படின்ற டேட்டாவெலாம் வந்து அந்தந்த மாநில ஆள் சேர்ப்பு நிலையமும் சரி, மத்திய கூட்டுறவு வங்கிக்கு எடுக்க போகிற டிஆர்பியும் ஆல்ரெடி எவ்வளோ வேகன்சி இருக்குன்ற டேட்டா வந்து எடுத்துட்டாங்க. ஸோ ப்ரமோஷன் ஒர்க்கு அப்படின்றதெல்லாம் வந்து கம்ப்ளீட் பண்ணிட்டாங்க. இன்னும் ஒரு சில சொசைட்டியில் மட்டும் ப்ரமோஷன் வந்து பண்ணிகிட்ருக்காங்க, மத்திய கூட்டுறவு வங்கிலையும் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ ப்ராசஸ் வந்து அதுவும் ஒரு பக்கம் போயிட்டுருக்கு. இருந்தாலும் இந்த ரெக்ரூட்மெண்ட் சம்மந்தமாக ரெகுலர் அப்டேட்ஸ் வந்து நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் கேட்டுகிட்டே இருக்கீங்க. SRB எப்போ வரும், CCB எப்போ வரும் அப்படின்ட்டு. ஆல்ரெடி ஸ்டடி மெட்டீரியல் வாங்கினவங்க டெஸ்ட் பேட்ச் வந்து எப்போ ஸ்டார்ட் பண்ணுவீங்க அப்படின்றதெல்லாம் கேட்குறீங்க. ஸோ நம்ம போடுற டெஸ்ட் பேட்ச் வந்து நல்லா வேல்யூவாக இருக்கணும் அப்படின்றதுனால தான் கொஞ்சம் டிலே பண்ணிகிட்டு இருக்குமே தவிர உடனே கொடுக்கறதுனால இப்போ எக்ஸாமினேஷன் அனௌன்ஸ்மெண்ட் இல்லாமல் இந்த நேரத்தில் சரியாக வந்து டெஸ்ட் அட்டன் பண்ண மாட்டீங்க, அந்த ஒரு ரீசன் கூட வந்து இருக்குது. ஸோ அதனால் கரெக்டாக நம்ம ஷெடியூல் ஃபாலோ பண்ணி டெஸ்ட் பேட்ச் அப்படின்றத வந்து கண்டக்ட் பண்ணலாம். ஸோ இந்த நேரத்தில் வந்து இந்த மத்திய கூட்டுறவு வங்கிக்கு யாரெல்லாம் தகுதி பெற்ற விண்ணப்பதாரர்கள் அப்படின்றதெல்லாம் வந்து டிஸ்கஸ் பண்ணலாம். தொடர்ந்து வந்து அது சம்மந்தமான அப்டேட் நம்ம சேனலில் இருக்கும். ஆகஸ்ட் மாதம் இது சம்மந்தமாக வந்து எவ்வளோ வேகன்சி இருக்குது அப்படின்ற ஒரு இன்ஃபர்மேஷன் கேட்டிருந்தாங்கன்றதை தான் நம்ம வந்து இப்போ வியூ பண்ணி பார்க்க போகிறோம். ஸோ உங்களுக்கு விசுவலைஸ்டாக தெரியறதும் அதுதான். மத்திய கூட்டுறவு வங்கியில் உதவியாளர் பணி விவரம் சேகரிப்பு அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. தமிழகத்தில் உள்ள மாவட்ட மத்திய கூட்டுறவு வங்கிகளில் உதவியாளர் பணியிடங்கள் நிரப்புவதற்கான முதற்கட்ட பணிகள் துவங்கியுள்ளன. தமிழ்நாடு முழுவதும் உள்ள மாவட்ட மத்திய கூட்டுறவு வங்கிகளில் உதவியாளர் பணியிடங்கள் குறித்த விவரங்கள் வழங்க கூட்டுறவு சங்கங்களின் பதிவாளர் மண்டல இணைப்பதிவாளர்களுக்கு உத்தரவிட்டுள்ளார் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதெல்லாம் வந்து ஆகஸ்ட் மாதமே இந்த ப்ராசஸ் வந்துச்சு. அதேமாதிரி நவம்பர் எண்டில் கூட வந்து ஒரு ஜிஓ வந்து இஷ்யூ பண்ணியிருந்தாங்க. அதையும் நான் உங்களுக்கு இப்போ வியூ பண்ணி காட்டுறேன். இதன்படி வங்கிகளில் தற்போது பணியில் உள்ள உதவியாளர் பணியிடங்களின் எண்ணிக்கை, காலியிடங்களின் எண்ணிக்கை விரைந்து அனுப்ப வேண்டும் என உத்தரவிடப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆல்ரெடி ப்ரெசென்ட்டில் உள்ளவங்க எவ்வளோ வேகன்சி தேவைப்படுது அப்படின்னு டேட்டா வந்து உடனடியாக அனுப்பணும் அப்படின்றது தான் இந்த ஒரு ஜியோவினுடைய முகாந்திரம். ஸோ மொத்தமாக காலி பணியிடங்களின் எண்ணிக்கையை பெற்ற பின் அவற்றை நிரப்புவதற்கான அடுத்த கட்ட நடவடிக்கை துவங்கும் என கூட்டுறவுத்துறை அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர் அப்படின்றது ஒரு செய்தி. ஸோ இந்த செய்தி மதுரை மாவட்டத்தில் உள்ள செய்தி இதில் தான் வந்து வெளியாயிருந்தது. எப்போனா ஆகஸ்ட் மாதம் வெளியாயிருந்தது. ஸோ இது சம்மந்தமாக நம்ம அப்போயே வந்து வீடியோ மேக் பண்ணி போட்டிருந்தோம். ஸோ இப்போ ஏன் சார் இந்த வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் ப்ரெசென்ட்டில் வந்து இப்போ கோஆப்ரேட்டிவ் கோர்ஸ் வந்து படிச்சுட்டு இருப்பீங்க, DCM diploma in cooperative management வந்து படிச்சுட்டு இருப்பீங்க. அதே மாதிரி ஃப்ரெஷ்ஷாக ஸோ இப்போ வந்து நான் ஜாயின் பண்ண முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா ரெகுலர் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ஜாயின் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி இருக்கும். ஸோ ஜாயின் பண்ணலாம் அப்படின்னா இந்த ஜூன் மந்தில் அதற்கான நோட்டிஃபிகேஷன் வந்து வெளியிடுவாங்க. ஸோ டிசிஎம் கோர்ஸ்க்கான அனௌன்ஸ்மெண்ட் ஜூன் மாதத்தில் நம்ம வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். ஸோ இந்த ஜாயின் பண்ணிவிட்டு நீங்கள் இந்த ஒரு மத்திய கூட்டுறவு வங்கிக்கு தாராளமாக எக்ஸாமினேஷன் எழுதுறதுக்கு எலிஜிபிள் இருக்கும். ஆனால் எலிஜிபிள் இருந்தாலும் நீங்கள் ஃபோர்ஸை, அதாவது இந்த ஃபுல் கோர்ஸை வந்து கம்ப்ளீட் பண்ணிங்கன்னா மட்டும்தான் வந்து உங்களுக்கான பணி நியமனம் அப்படின்றது வந்து கிடைக்கும், பணியும் வந்து செய்ய முடியும். ஸோ ஆர்டர் வாங்கிடலாம். இந்த கோர்ஸை வந்து கம்ப்ளீட் பண்ணணுங்கிறது தான் கொடுத்துருக்கிற ஒரு உத்தரவு. ஸோ இந்த வருஷத்துக்கு அது வந்து ஆப்ட் ஆகுதா என்னன்றது நம்ம வந்து எஸ்ஆர்பி நோட்டிஃபிகேஷனும் சிசிபியும் வெளியாகும்போது தான் தெரிய வரும். நடந்து முடிந்த டிஆர்பி, ப்ரெசென்ட்டில் நடந்து முடிஞ்ச டிஆர்பிக்கான ஜிஓவில் வந்து பார்த்திங்கன்னா இதுதான் வந்து டீப்பாக வந்து சொல்லியிருக்காங்க. என்னென்னா இந்த மாதிரி ப்ரெசென்ட்டில் படிச்சுட்டு இருக்கிற மாணவர்களும் இந்த எக்ஸாமினேஷன் எழுதலாம். எழுதுறது மட்டும் இல்லாமல் இந்த கோர்ஸை நீங்கள் கம்ப்ளீட் பண்ணி சர்டிஃபிகேட்டை சப்மிட் பண்ணால் மட்டும்தான் வந்து இந்த ஒரு பணி நியமனம் அப்படின்றது உங்களுக்கு வந்து கிடைக்குன்றதை மென்ஷன் பண்ணி தான் ரெக்ரூட்மெண்ட் வந்து பண்ணாங்க. ஸோ அதே மாதிரி எஸ்ஆர்பிக்கும் சிசிபிக்கும் பண்ணுறதுக்கான சான்சஸ் அப்படின்றது இருக்குது. ஸோ அது அப்டேட் ஆகட்டும், நம்ம வந்து அது சம்மந்தமாக வந்து பார்க்கலாம். ஸோ எவ்வளோ வேகன்சி இருக்குன்ற டேட்டா வந்து கேட்டிருக்காங்கன்றதை ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் பார்த்தோம். இதற்கு வந்து ஜென்ரல் கேண்டிடேட், ஸோ நான் வந்து டிசிஎம்லாம் படிக்கலை, டிப்ளமோ கோஆப்ரேட்டிவ் மேனேஜ்மெண்ட் படிக்கலை, நான் வந்து டேரெக்டாக இந்த சிசிபிக்கும் எஸ்ஆர்பிக்கும் எழுத முடியுமான்னு கேட்டிங்கன்னா எழுத முடியாது. ஸோ மத்திய கூட்டுறவு வங்கிக்கும் இந்த மாநில ஆள்சேர்ப்பு நிலையம் மூலியமாக நடத்தப்படுற எஸ்ஆர்பிக்கும் நீங்கள் வந்து எக்ஸாமினேஷன் எழுதணும் அப்படின்னா இந்த கோர்ஸ் டிசிஎம் சொல்லப்படுற டிப்ளமோ இன் கோஆப்ரேட்டிவ் மேனேஜ்மெண்ட் அந்தந்த மாவட்டத்தில் இயங்கிட்டு இருக்கிற இந்த கோஆப்ரேட்டிவ் யூனியன் மூலியமாக அந்தந்த மாவட்டத்துக்கும் தனித்தனியான சென்டர்ஸ் வந்து இருக்குது, இன்ஸ்டியூஷன்ஸ் இருக்குது. ஸோ அந்த இன்ஸ்டியூஷனில் படிச்சிங்கன்னா மட்டும்தான் இந்த எக்ஸாமினேஷன் வந்து எழுத முடியும். ஸோ ரெகுலர் அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வீக்கெண்ட் பேட்ச் அப்படின்னு ரெண்டு பேட்ச் வந்து இதில் வந்து பண்ணுறாங்க. ஸோ ரெகுலர் பேட்ச் அப்படின்னா ரெகுலர் ஆஃப் டே வந்து இருக்கும், மார்னிங்லேருந்து ஆஃப்டர்நூன் வரைக்கும் வந்து கிளாஸஸ் இருக்கும். அதுதான் இப்போ வந்து ஜூன் மாதத்தில் நோட்டிஃபிகேஷனாக வந்து வரப்போகுது. ரெகுலர் கிளாஸஸ் ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறவங்க அந்த கிளாஸஸ் ஜாயின் பண்ணிவிட்டு நீங்கள் இந்த மத்திய கூட்டுறவு வங்கிக்கு எக்ஸாமினேஷன் எழுதலாம். ஸோ எக்ஸாமினேஷன் எழுதுறது மட்டும் இல்லாமல் இந்த கோர்ஸை கம்ப்ளீட் பண்ணிங்கன்னா மட்டும்தான் வேலைக்கு போக முடியுன்றதை தெளிவாக தெரிஞ்சுட்டு இதுக்கு வந்து நீங்கள் இந்த கோர்ஸ்க்கு வந்து ஜாயின் பண்ணுங்கள். கண்டிப்பாக பயோமெட்ரிக் சிஸ்டம்லாம் வந்து அட்டண்டன்ஸ் வந்து எடுக்கிறாங்க. ஸோ இதெல்லாம் வந்து கம்மிங்கில் வந்து அப்டேட். ஸோ இதெல்லாம் டே டு டே வந்து அப்டேட் பண்ணிட்டே இருக்காங்க அந்த டிசிஎம் கோர்சஸ் பொறுத்தளவுக்கு. ஸோ அது வந்து உங்களுக்கு வேலிடான கோர்ஸும் கூட. இந்த டிசிஎம் மட்டும் இல்லாமல் இந்த கோஆப்ரேட்டிவ் டிபார்ட்மெண்ட் மட்டும் இல்லாமல் TNPSC மூலியமாக நடத்தப்படுற எக்ஸாமினேஷனுக்கும் இப்போ வந்து ஆவின் போன்ற நிறுவனங்கள்லாம் வந்து TNPSCயோட மெர்ஜ் பண்ணிட்டாங்க. இப்போ ஆவினுக்கும் இந்த டிசிஎம் கோர்ஸ் வந்து கம்ப்ளீட் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா ப்ரிஃபரன்ஸ் அப்படின்றது வந்து இருக்குது. ஸோ கம்மிங் குரூப் 2ல் கூட வந்து அதற்கு ஆப்ட் பண்ணுறதுக்கான சான்சஸ் இருக்குது. அதனால் இந்த வேல்யூ உள்ள கோர்ஸை வந்து யூஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க அந்தந்த மாவட்ட கோஆப்ரேட்டிவ் யூனியன் சைட்டை வந்து ஃபாலோ பண்ணுங்கள். கண்டிப்பாக அதில் வந்து அப்டேட் பண்ணுவாங்க. நம்மளும் நம்ம சேனல் சார்பாக வந்து இன்டிமேஷன் கொடுக்குறேன். ஸோ இந்த ஜிஓ வந்து அதை வந்து மறுபடியும் பார்த்துலாம். இந்த செய்தியில் கொடுத்துருக்கிறது தான் அந்த ப்ரெஸ் ரிலீஸ்லேயும் வந்து கொடுத்துருக்காங்க, அதையும் வந்து பார்க்கலாம்.
ஸோ இதுதான் அந்த இணைப்பதிவாளர் அவர்கிட்டேருந்து வந்த ஒரு ஜிஓ. இதைப்படி பார்த்தீங்கன்னா, தங்கள் மண்டலத்தில் மத்திய கூட்டுறவு வங்கிகள் 31/7/2023 அன்றுள்ள உதவியாளர் காலி பணியிடத்தின் விவரத்தை இத்துடன் இணைக்கப்பட்டுள்ள படிவத்தில் பூர்த்தி செய்து அனுப்பிடுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது அப்படின்னு சொல்லுவாங்க. மத்திய கூட்டுறவு வங்கி தான் இது, சிசிபி. ஸோ சிசிபியில் எவ்வளோ வேகன்சி இருக்குன்றதை 31/7/2023 அன்னைக்கு அப்டேட் வந்து கேட்டிருக்காங்க. இது எப்போ இஷ்யூ பண்ணியிருக்காங்க பார்த்தீங்கன்னா 3/8/2023 அன்னைக்கு சைன் பண்ணி இஷ்யூ பண்ணியிருக்காங்க. இதற்கு அப்புறமா வந்து இது எவ்வளோ வேகன்சி இருக்குன்றத டேட்டா வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ அது வந்து கூடிய விரைவில் நோட்டிஃபிகேஷன் அப்படின்றது ஜூன் மாதம் நம்ம வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். ஸோ எலெக்ஷன் முடிஞ்ச கையோட இது சம்மந்தமான அப்டேட் நமக்கு கிடைக்க வரும். நானும் வந்து இது சம்மந்தமாக டேட்டா வந்து கலெக்ட் பண்ணியிருக்கேன். கிடைச்ச உடனே உங்களுக்கு வந்து அப்டேட் பண்ணுறேன். தொடர்ந்து சேனலை வந்து ஃபாலோ பண்ணுங்கள். அதே மாதிரி ஸ்டடி மெட்டீரியல், இந்த சிசிபி எஸ்ஆர்பி நான் வந்து படிக்கணும் சார், நான் வந்து கிளியர் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்க ஸ்டடி மெட்டீரியல் நம்மகிட்ட அவைலபிளாக இருக்குது. தமிழ் மீடியம், இங்கிலீஷ் மீடியம் ரெண்டுமே அவைலபிளாக இருக்குது. டிஸ்கிரிப்ஷன் தரேன். மெட்டீரியல் வேணுங்கிறவங்க சாம்பிள் மெட்டீரியல் பார்த்துட்டு கூட நீங்கள் பை பண்ணி வாங்கிக்கலாம். நிறைய பேர் வாங்கிட்டு படிச்சுட்டு இருக்காங்க. ஸோ அந்த கேண்டிடேட்டும் எக்ஸாமினேஷன் கூடிய வரப்போகுதுன்ற அப்டேட் வந்து சொல்லிக்கிறேன். அதனால் ப்ரிப்பரேஷன் அப்படின்றத ஹோல்ட் பண்ணாமல் கண்டினியூவாக படிங்க. நன்றி, வணக்கம்.